உங்களை தான் வீடியோ எடுக்கிறேன். இதில் வர பின்னுக்கு வர அவர் தான் இந்த வயலுக்கு தலைவர். வயல் வெளிகளுக்கு வேற பழைய ஞாபகங்கள் எல்லாம் வேறு. இது எங்களை காணிக்கே ஃபுல்லாக வெள்ளம் தான் நிற்கிது. அதை காட்டி பிரியோசனம் இல்லை உங்களுக்கு. முதல் வந்து எங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும். சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுனால வயல் பக்கம் வாரதே டைம் இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சவனருக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M R A Arulthas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அராலி என்ற பிரதேசத்தில் தான் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்காண்டி வந்து நாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பின்னால் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ வெள்ளம் இருக்குது. இந்த வயலில் வந்து நெல் விதைச்சிருக்கணும். இவ்வளோ வெள்ளம் இருக்குது. நெல் எல்லாம் என்ன இடையில இருக்குது. மற்றது இதில் இந்த விவசாயம் செய்கிற ஆட்கள் யாரும் வந்துச்சுன்னா இதுக்கு என்னென்ன இது இருக்குது, என்ன செய்யலாம், இனி வெள்ளம் வந்துட்டு நீ நெல் வளருமா இல்லாட்டிக்கு திருப்பி விதைக்கணுமான்னு சொல்லி அவங்கள கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியோ அவங்க கிணத்துல நீந்தி கொண்டு நிற்கணும். அதில் காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளத்துக்கு மாடுகளும் கட்டுறேன். இந்த மாடு ம் இதுகளுக்கெல்லாம் இனி நெல் வளருமோ? ஆ,
தண்ணி வடியா வரும்.
தண்ணி வதியே வருமேண்ணே. இந்த மழைக்கு உள்ள நினைஞ்சிருக்கு வேணா. யாருமே வா, செருப்பா கழட்டி போட்டு போ. வேற அதான் என்னத்துக்கு வர? வா வா வா, வழக்கம் பார்த்து வா. எல்லாரும் என்ன எடா நீங்களும் இங்கே வரீங்க? இந்த வயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சுற்றி இவ்வளோ வெள்ளம் நிற்கிது பாருங்க.
என்ன வாடா வாடா.
வழுக்கு தர கையில் நாங்கள் செருப்பெல்லாம் எடுத்துட்டோம்.
அப்படியே மழை வந்தால் என்ன செய்யறது? திடீர்னு மழை வந்த பார்க்க நல்லா இருக்குது. இந்த வெள்ளங்கள், இந்த இடையிடைக்கு இந்த நெல் எல்லாம் வளர்ந்துருக்குது. இந்த வானத்தின் இந்த லொக்கேஷனை பார்க்க நல்லா இருக்குது. தாண்டாலும் அந்த காசுகளை செலவழிச்சு அந்த நெல்லுகளை போட்டு இந்த விவசாயிகளுக்கு தான் கஷ்டம். ஆ இதுக்கு வந்து இருக்கு அந்த தண்ணி விளைய என்ன தண்ணி வத்த வரும்னு சொல்லி சொல்கிறாரு. வந்தாச்சு ஒரு இடத்துக்கு. ஆ ஆ உங்கள் ரேட்டா வரங்க யார் தான் சரியா? நீங்கள் வாங்க. அப்படியே அப்படியே உங்களை தான் வீடியோ எடுக்கிறேன். எங்கே அடி போட்டு வரீங்க? இந்த வெள்ளத்துக்கால கடற்கரையில் அடி போட்டு வரீங்க நம்ம ஆள். இது என்ன சுரேன், இது என்ன இது ஓலா அந்த கிளைக்குது. இல்லை நீமா அதுக்கு நீயே இருக்கா விழுந்த நீ? ஆ நீ தான் நல்ல ஞாபகம் இருக்கு. அண்ணா வந்துட்டீங்களா? இல்லையா, நான் ஒன்றும் காண இல்லையா? நாம இதுக்கு வீடியோ எடுத்துட்டு நீந்திர இடத்துக்கு போம்பா.
நீந்துறாங்களா?
ஆ இல்லை படிவாட்டு நிற்கிது. நீந்திராக்களை வீடியோ எடுத்துகிட்டு வரோம்பா. பா நீந்திராக்களை வீடியோ எடுத்துகிட்டு வந்து இருப்போம். நீந்துறாங்களே அப்போ யாரும் குளிக்குது. செருப்பவே இல்லை கிடாக்கு மாதிரி பயப்படாத. டேய் டேய் அதுக்கு இறங்கா. டேய் உள்ளுக்குறாங்க. உனக்கு ஒன்றும் செய்யாது. ஃபயர் இல்லையா? நம்ம சட்டப்படி இருக்கு பார்க்க. யார் யாராவது? ஆ வியல். ம் நான் பார்க்குறேன். உண்மையிலே பார்க்க நல்லா இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு பார்க்க நல்லா இருக்குது. இந்த வெள்ளங்கள் அந்த அந்த பயிர் இங்கே இதுக்கெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. பயிர் பயிர்களை தான் அழிச்சிடுமோன்னு இருக்கு. இந்த வயலுக்கு அங்காளி வயலை பாருங்க. அதுக்கு மேலே பார்த்த வய பயிர் ஒன்றையும் காணல.
இந்த சைடு தான் வந்து அந்த இந்து மயானம் இருக்குது. இங்கே இந்த இதில் இருந்து முடிஞ்சால இதெல்லாம் குடிமனை இந்த சைடில் இருக்குது. நாங்கள் வந்து முதல் குளிக்க வர சின்ன நீந்துறதுக்கு வர நாங்கள் இப்போ கூடி வருவோம், டைம் இல்லை. அதனால் அந்த அந்த அதில் இருக்கிற அதில் இருக்கிற கிணறு இருக்குது தானே, அதில் மற்ற அங்கால ஒரு கிணறு இருக்குது. நிறைய கிணறுல குளிக்கிறோம் நாங்கள். இதில் எந்த கிணறு இந்த கிணத்துல எல்லாம் நான் குளிக்கிறேன். நாங்கள் வந்து நீந்தி போட்டு போகிறதா. முதல் தனியெல்லாம் பெற மாட்டோம், அண்ணாக்களோட பெறுறது. தனியாக வந்து அப்பாவோடும் பேச்சு தனியாக வாரையில் பயந்தானே சின்ன இல்லை. இப்போ வந்து தனியாக எல்லாம் பெற இப்போ தனியாக வரக்கூடிய சூழ்நிலையில் வந்து நேரம் இல்லாமல் இருக்குது வந்து நீந்துறதுக்கு. அங்கே அந்த கடை அந்த பெனை தெரியுது தானே, அந்த அந்த அதுக்கு அந்த பெரிய வரமொன்று இருக்குது. அந்த வரப்பு அங்கால தான் வந்து இந்த மாட்டு மாடு மேய கட்டுறதுக்காண்டி கொண்டு போய் அங்கே கட்டி போட்டு தான் அந்த வெள்ளங்களால் இப்போ கொண்டு போன இனம். ஏன்டா இந்தியாவில் பயிர்கள் வச்சுக்கிறது தானே. இப்போ நெல் வெட்டா நெல் இல்லாத சீசன், நெல் போடாத சீசனில் ஒரு சில ஆக்கள்லாம் தோட்டம் செய்கிறது. அதால் இந்த ஒரு சில காணி வயல்களுக்கு மாடு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற டைம் இந்த டைம்களில் நெல் போடுறான், எல்லா காணிக்கும் நெல் போடுறானே. அதால் வந்து வயலுக்கு கட்டையில் அவங்க கட்ட முடியாது. அதால் வந்து அவங்க கடற்கரை சைடில் கொண்டு மாடை கட்டி போட்டு பின்னேரம் அவுட்டு கொண்டு வருவாங்க. வெளிநாட்டு உறவுகள் வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க இப்படியான இந்த கிராமங்களை. அவங்களுக்காண்டி தான் இது வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்க. இது வந்து அராலியில் அராலி மத்திய அராலி சென்டரில் இருக்கிற வயல்வெளி. இது பாருங்க, இதுக்கு என்ன நிலையில் இருக்குன்னு பாருங்க. அங்கால நல்லா இருக்குது, அதையும் கொண்டு நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். தூரம் இருந்து பார்க்க நிறைய பயிர் இருக்கிற மாதிரி இருக்குது, கிட்ட வந்து பார்க்க தான் தெரியுது. முதல் வந்து எங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும். சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷனுக்கு போகிறேன்னா போயிட்டு வந்து ஃபுல்லாக அங்கே இந்த வயல்வெளிக்காக நிற்கிறது. காற்றடிக்கிற சீசனில் பட்டம் ஏற்றுறது, மற்றது அந்த தோட்டம் செய்கிற சீசனில் என்னோடய சொந்தக்காரவங்களை வந்து தோட்டங்கள் செய்கிறது, அப்படி நிறைய இதுகளுக்கு வார நாள் வயலுக்கு. இப்போ வந்து வேலைகளுக்கு போகிறதால வேலைக்கு போகிறது மற்ற ஞாயிற்றுக்கிழமையில யூடியூப் சேனலுக்கான வீடியோக்கள் எடுக்கிறது. அதனால வயல் பக்கம் வாரதே டைம் இல்லை. இன்றைக்கி வந்து மழை, மழையால் நான் வேலைக்கு போகலை அன்றைக்கி. அதால் இன்றைக்கு வந்து வயல் வெளியை பார்ப்போம், உங்களுக்கு காட்டுவோங்கன்னு சொல்லி தான் வந்தேன் நான். இதில் ஒருத்தர் வாரார்.
அப்படி அங்க வாங்க, அவ்வளோ தண்ணிக்கு நீந்திரம் கொண்டு வாங்க.
ஏ உண்மையா வார வேற இதில் வார பின்னுக்கு வாரார். அவர் தான் இந்த வயலுக்கு தலைவர். என்ன வேற இல்லை தலைவர், வேற தலைவர்.
ஆ, போய் வாங்க. இப்படி ஒரு அம்சமா தான் இருக்கா.
இப்போ எங்கே வரீங்க நீங்கள்?
கடற்கரை போறோம்.
கடற்கரை மாடவுக்கோ? சரி, நீங்கள் போய் இப்போ அவுட்டு, நான் உங்கள் வரையில நான்
வந்தா தான் தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கும்.
நீங்கள் அவுட்டு கொண்டு வாங்க, போட்டு எடுத்து நான். நீங்கள் கிட்ட வாரேன்னா பாட்டு போடப்படாது. பாட்டு நிப்பாட்டினா தான் கிட்ட வரு. வயல் வெளிகளுக்கு வேற பழைய ஞாபகங்கள் எல்லாம் வேறு. இது வீடியோ கொஞ்சம் தூரம் போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி இதில் எங்களோட வயல் இருக்குது. எங்கண்ட வயல் எங்கண்ட வயலுக்கு சரியான வெள்ளமாக இருக்குது. அந்த பத்து இருக்குது தானே, அந்த பத்தை பத்தில் ஒரு காணி இருக்குது எங்களுக்கு. மற்ற வந்து அந்த அதில் எடுத்துட்டு அந்த காணியும் எங்கடான் எங்கண்ட காணிக்கே ஃபுல்லாக வெள்ளம் தான் நிற்கிது. அதை காட்டி பிரியோசனம் இல்லை உங்களுக்கு. நிறைய பறவைகள், வித்தியாச வித்தியாசமான பறவைகள் எல்லாம் நிற்கிது. அதுக்கு அங்கால போகல, அது வெள்ளம் நிற்கிது. அதில் நிற்கணும் தானே, அதில் எங்களோட வந்தாகலாம் வீடியோ எடுக்கணும், டிக்டாக் செய்யணும், டிக்டாக் செலிப்ரிட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வயல்வெளி இந்த நிலைமையெல்லாம் இருக்குது. உங்களோட வயல், உங்களுடைய ஊர்களில், உங்களுடைய கிராமங்கள்லையும் உங்களோட வயல்கள் எப்படி இருக்குது? தண்ணி எனக்கு நெல் அழிஞ்சிட்டுதா, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, மறக்காமல் போடுங்க. நான் தெரிஞ்சு கொள்றதுக்கு உங்களுடைய வயல்கள் இப்படி இருக்குதா, அழகாக இருக்குதா, இல்லாட்டிக்கு வந்து வெள்ளம் வந்து பயிர்கள் எல்லாம் அழிஞ்சிட்டுதா, அப்படி கமெண்ட்ஸில் போடுங்க. மற்றது வந்து என்னோடய யூடியூப் சேனல் வீடியோக்களை நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோ. அப்படின்னு சொன்னால் தான் நாங்களும் வீடியோக்கள் எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் M R A Aruldas. Okay, bye bye.